பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு ஆவணி மாதம் ஒன்றாந்தேதி ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்துக்கு உரியது. பணத்தை எப்படி ஈர்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், கேளுங்க. நான் ஒரு காலகட்டத்தில் வந்து பன்வேல்லேருந்து, பன்வேலுங்கிறது வந்து நம்ம இதுக்கு போகிற வழியில் இருக்குது, தாம்பரம் போகிற வழியில் இருக்குது. பல்லாவரம் பன்வேல்னு சொல்லுவாங்க அதுக்கு. அந்த பல்லாவரத்தில் ஒரு பஸ்ஸில் ஏறி போகிறதுக்கு எனக்கு பத்து ரூபா. அந்த பத்து ரூபாய் என்கிட்ட கிடையாது. ஆனால் அந்த இருந்துச்சு பத்து ரூபா. அந்த பஸ்ஸில் ஏறிட்டா அந்த பத்து ரூபாய்க்கு நான் போய் டிக்கெட் வாங்கிட்டா கீழே இறங்கிட்டா ஒரு ஜூஸ் குடிக்கவோ ஒரு செலவுக்கு கூட கிடையாது எனக்கு. அந்த ஒரு மாதிரி ஒரு நிலமை. அப்போ சரி, இந்த பத்து ரூபாயை வச்சுட்டு என்ன பண்ணுறது, அப்போ நான் இந்த பஸ்ஸு வேண்டாம், ஆனால் அதுக்கு தகுந்தா நம்ம நடந்துருவோம்னு சொல்லிட்டு நான் வந்து வடபழனியிலேருந்து பல்லாவரம் நடந்தே போனேன். நான் வடபழனியிலேருந்து பல்லாவரம் நடந்தே போயிட்டு இருந்தேன். அப்படி போகும் வழியில் வந்து ஒருத்தர் ரொம்ப வறுமையில் பசியில் ரொம்ப பசியில் எனக்கும் மோசமாக ஒரு பசியில் இருந்துட்டு, அம்மா எனக்கு மயக்கமாக வருது, ஒரு ஜூஸ் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படி கேட்கும்போது நான் என்கிட்ட இருந்தது பத்து ரூபா தான். சரி, அது நம்ம ஜூஸ் சாப்பிடணும், சரி நம்ம தண்ணியோ சாப்பிட்டுட்டு போயிடலாம், இந்த ஜூஸ் சாப்பிட்டு நமக்கு அந்த பசியை குறைக்க முடியல, குறைக்க முடியும், ஆனால் அவர்னால குறைக்க முடியாதுன்ட்டு அவருக்கு அந்த ஜூஸை வாங்கி தாராளமாக கொடுத்துட்டேன். அந்த பத்து ரூபாயும் காலி. அவர் பசிக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ஜூஸு கொஞ்சம் கையில் இது கேட்டார், அதை வாங்கி கொடுத்துட்டேன். அவர் ஒருத்தர் மாத்திரம் இல்லை, அவருடைய ஒரு மனைவி பிள்ளைங்க எல்லாருமே இருந்தாங்க. சரின்னு இந்த ஜூஸ் வாங்கி சாப்பிடுங்கன்னு இந்த காசை அவர் கையில் கொடுத்துட்டேன். என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லாமல் நான் வடபழனிலேருந்து பல்லாவரம் வரையும் நடந்துகிட்டே இருந்தேன். நடந்துகிட்டே இருக்கும்போது அன்னைக்கு அமாவாசை. அமாவாசைக்கு எல்லாரும் இந்த பூசணியை டிஷ்டி சுற்றி போட்டு உடச்சிருப்பாங்க இல்லையா, அதை நான் கடந்து போகும் போகும் போகும்போது ஒவ்வொரு பூசணிக்காவிலையும் காசு பொறுக்கி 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 பொறுக்கிட்டே போனேன். கீழே கிடக்கிற அந்த பூசணிக்காவில் உள்ளே கிடந்த காசெல்லாம் பொறுக்கி பொறுக்கிட்டே போயிருந்தேன் போனேன். அந்த இதில் வந்து எனக்கு வந்து முப்பது ரூபா கிடச்சிச்சு. இப்படி ஒவ்வொரு பூசணிக்காவுலேயும் காசு பொறுக்கிட்டே போனேன். அதில் முப்பது ரூபா கிடச்சிச்சு. சரி, நான் அந்த முப்பது ரூபா எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு வீட்டில் இன்னும் வந்து நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ட்டு அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்தேன் நான். இது ஏன் உங்களுக்கு இந்த கதை நான் சொல்கிறேன், இந்த உண்மையான விஷயத்த சொல்கிறேன்னா, உங்களுக்கு பணமெல்லாம் எப்படி வரணும் அப்படிங்கிறது பணம் வந்து விரும்பணும், நம்ம விரும்புறது கிடையாது. அதுக்கு ஒரு கதை.